ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, ஏதோ ஒரு நேரத்தில் உன்னை எறியாமல் ஏதோ சில தவறுகளை செய்துவிட்டாய். அதற்காக இன்று நீ வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாய். நீ சந்தோஷமாக இல்லை. அது மற்றவர்களுக்கு தெரியாது. நீ நினைக்கலாம், அடுத்தவர் நம்மை என்ன நினைப்பார்கள், ஏதோ ஒரு சூழ்நிலையில் நாம் தவறாக வாழ்ந்து விட்டோமே, தவறான முடிவுகள் அனைத்தையும் எடுத்து விட்டோமே, இன்று அவர்கள் முகத்தில் நாம் எப்படி விழிக்கப் போகிறோம். அன்று நடக்கும் பொழுது உனக்கு அது பெரிதாக தெரியவில்லை. இன்று உன் மனம் மாறிய பிறகு உனக்கு அத்தனை விஷயங்களும் ஒரு மித அருவருப்பையும் நிம்மதியின்மையையும் தருகிறது. இன்று உணர்ந்ததே உனக்கு பெரிய விஷயமாக தெரியவில்லையா? இந்த தவறுகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்காமல் இன்று உணருகிறாய் என்றால் அது இறைசக்தி இல்லாமல் நடக்காது. உன்னுடைய காலம் மாறுது என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னுடைய தவறை என்றுமே தவறு செய்யாதவன் ஒரு மனிதன் கிடையாது. தவறை உணர்ந்து அவன் திருந்தாமல் இருந்தால் அவன் மனிதனே கிடையாது என்பதுதான் நியதி. அப்படி இருக்கும் பொழுது நீ தவறை உணர்ந்திருக்கிறாய். நீ எந்த கட்டத்தில் தவறு செய்தாய், யாரையெல்லாம் நீ அலட்சியப்படுத்திவிட்டு சென்றாய், உன்னுடைய சுயநலத்திற்காக எத்தனை பேரை நீ உதாசீனப்படுத்தினாய், உதறி தள்ளினாய், இதையெல்லாம் உனக்கு புரியும் நேரம் வந்துவிட்டது. அப்படி நீ புரிந்து கொண்ட பிறகு இப்பொழுது அதை நினைத்து சித்திரவதையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன்னால் வாழவும் முடியாமல் சாகவும் முடியாமல் யார் முகத்திலும் முழிக்கவும் முடியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நீயே தண்டனைகளை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது மற்றவர்களை பார்த்து ஏன் பயப்படுகிறாய்? நீ உணர்ந்த பிறகு யாரை பார்த்தும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. இறைவனை நம்பி முழுமையாக வாழ கற்றுக்கொள். அந்த இறைவனிடம் போய் முழுமையாக மன்னிப்பை கேள். எந்த இடத்தில் எந்த தவறை நீ செய்தாய் என்று. அந்த தவறுக்கு தண்டனை நிச்சயமாக நீ உனக்கே கொடுத்து கொள்கிறாய். என்ன தெரியுமா? நிம்மதியின்மை. நீ செய்த தவறுக்காக நீயே நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உண்ணும் உணவிலும் உனக்கு நிம்மதி இல்லை, உடுத்தும் உடையிலும் உனக்கு நிம்மதி இல்லை. எப்படி வாழ்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் மற்றவர்களை பார்த்து உன்னை நீ தாழ்த்தி கொண்டிருப்பதில் நியாயம் இல்லை. உணர்ந்தவன் என்றுமே உணர்ந்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதுதான் உண்மை. அதை விட்டுவிட்டு இன்னும் சோகங்களை மனதில் சுமந்து கொண்டு உனக்கு நீ தண்டனை கொடுத்து கொண்டால் என்ன செய்ய முடியும்? நீதான் உணர்ந்தாயிற்றே, பிறகு ஏன் உன்னை நீ வாட்டி வதைத்துக் கொள்கிறாய்? நிச்சயமாக உணர்ந்தவனுக்கு எப்பொழுதுமே பாவங்கள் முழுதாக வந்துவிடாது. உணர வைப்பதுதான் இறைவனின் உண்மையான பாசம். அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதே.
இறைவன் நமக்கு துணை இருக்க மாட்டானோ, நாம் இறைவனின் அன்புக்கு இல்லாதவளாக ஆகிவிட்டோமோ என்றெல்லாம் வருத்தப்படாதே. நீ உணர்ந்ததே இறை சக்தியால் தான். இறைசக்தி உனக்கு இருப்பதால் தான் நீ செய்த தவறை உணர்ந்திருக்கிறாய். அந்த தவறிலிருந்து நீ வெளியில் வந்தாய் அல்லவா, அதுவே உனக்கு ஒரு இறைசக்தியின் மகிமைதான். பிறகு கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. மற்றவர் உன்னை தவறாக பார்க்கிறார்கள், அது உனக்கு மிகவும் சோகமாக இருக்கிறது என்று நினைவில் வைத்துக்கொள். அதற்காக நீ வருத்தப்படாதே. நீ நீயாக இருக்க கற்றுக்கொள். மற்றவர் பார்க்கும் பார்வைக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருந்தால் நீ திரும்பவும் தவறு செய்ய ஆரம்பித்து விடுவாய். அதனால் நீ திருந்திவிட்டாய் என்றால் உனக்கு நீயே ஒரு கட்டுப்பாட்டையும் மன தைரியத்தையும் வரவழைத்துக்கொள். யார் என்ன சொன்னால் என்ன, நான் நானாக இருக்கிறேன். யார் மனதையும் நான் காயப்படுத்தவில்லை. நான் செய்த தவறை என்றோ உணர்ந்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என்னை மற்றவர் காயப்படுத்தினால் அது இறைவனை காயப்படுத்தியதாக ஆகும் என்றெல்லாம் நினைவில் வைத்துக்கொண்டு உன் செயலை நீ எப்பொழுதும் போல் நடத்த கற்றுக்கொள். இதே மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்தால் நிம்மதி இல்லாமல் ஆகிவிடும். நீதான் தவறை உணர்ந்தவள் தானே, இன்னும் தவறுகளை செய்து கொண்டிருந்தால்தான் மனம் குறுகி நிற்க வேண்டும். நீ உணர்ந்து விட்டாய். யாரை உதாசீனப்படுத்திவிட்டு சென்றாயோ, அவர்களை காயப்படுத்திவிட்டு சென்றாயோ, அனைத்தையும் உணர்ந்து விட்டாய். மனதால் அனைவரிடமும் மன்னிப்பும் கேட்டுவிட்டாய். ஏன் நேரில் கூட மன்னிப்பு கேட்க தயாராக இருக்கிறாய். ஆனால் உன்னை ஏற்றுக்கொள்ள அவர்கள் தயாராக இல்லை. உன்னை உதாசீனமும் அலட்சியமும் படுத்துகிறார்கள். அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கவலைப்படாதே, நீ இறைவனிடம் வா. இந்த வாராகியின் சன்னதிக்கு வா. உனக்கு நான் இருக்கிறேன். தவறு உணர்ந்தவங்களை தட்டி கொடுத்து தாயாக அணைத்து கொள்ள இந்த வாராகி தவித்துக் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய உண்மையான மனது என்னவென்று எனக்கு தெரியும். நீ உண்மையாக மாறியிருக்கிறாயா இல்லை நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாயா என்பதெல்லாம் நான் அறிவேன். அதனால் என்னுடைய அன்பானது உனக்கு முழுமையாக கிடைக்கும். உன்னிடம் உண்மை இருக்கும் பட்சத்தில் நான் உண்மையாக உன்னை அரவணைத்துக் கொள்வேன். இந்த வாராகியின் அரவணைப்பை விட உனக்கு யாரின் அரவணைப்பு தேவைப்படும்? நான் பார்த்து கொள்கிறேன். எத்தனை கூட்டங்கள் இருந்து உனக்கு என்னை தெரியவில்லை என்றால் கூட உன்னை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய உண்மையான அந்த மன்னிப்பானது இந்த வாராகியிடம் வந்துவிட்டது. நீ மனப்பூர்வமாக கண்ணீர் சிந்திக்கொண்டு மனதை உருகி நீ இந்த இறைவனின் சரணாகதியாக அடையும் பொழுது உனக்கு அனைத்துமே மன்னிக்கப்பட்டதாக ஆகிவிடுகிறது. பிறகு கலங்காதே. உன்னை மற்றவர்கள் ஏதோ ஒரு பூச்சியை பார்ப்பது போல் பார்த்தால் கூட அவர்கள் பார்வை அப்படிதான் என்று போய்விடு. அதற்காக நீ வீட்டிற்குள் சென்று அழுது குமுறிக்கொண்டிருக்காதே. உன்னுடைய வேலைகளிலும் உன்னுடைய வாழ்க்கையிலும் மிக கவனமாக இரு.
இனி வரும் காலங்கள் உனக்கு நல்லது நடக்கும். மறதி என்று ஒன்று இறைவன் கொடுத்திருக்கிறான் என்றால் அதற்கு காரணம் உண்டு. மறக்காமல் இருந்தால் யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது என்பதற்காக தான் கடவுள் மறதி என்ற ஒன்று கொடுத்திருக்கிறான். அதை மறந்த பிறகுதான் அனைவரும் சந்தோஷமாக வாழ்கிறார்கள். அப்படி ஒரு காலம் வரும். உன் வாழ்க்கையும் மாறும். உன்னுடைய நிலைமையானது நல்ல முறையில் ஆகும். பிறகு அனைவரும் உன்னை ஏற்றுக்கொள்வார்கள். உன்னுடைய அன்பானது அவர்களுக்கு தெரிய வரும் பொழுது அனைவருமே உன்னை மன்னித்து ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கு நான் துணை இருக்கிறேன். நீ யாரிடமெல்லாம் சேர வேண்டும், யாரிடமெல்லாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நினைக்கிறாயோ அனைத்தையும் நான் செய்கிறேன். நீ கவலைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்து தருகிறேன். சந்தோஷமாக இரு. எதற்குமே வருந்தாதே. வருத்தப்பட்டு ஆகப்போவது ஒன்றுமில்லை. நடந்தவைகளை மாற்றி அமைத்துவிட முடியும் என்று நீ நினைத்து வருத்தப்பட்டால் அது தவறாக ஆகிவிடும். ஏனென்றால் நடந்தவை நடந்தவைதான். நடந்தவைகளை எந்த சூழ்நிலையிலும் மாற்ற முடியாது. ஆனால் இனி வரும் காலங்களை உனக்கு மாற்றி நல்ல முறையில் அமைத்து தர இந்த வாராகியால் முடியும். சந்தோஷமாக இரு. உன்னுடைய கவலைகள் மாறும். கவலைப்பட்டவன் கவலைப்பட்டதாகவே இருந்ததாக கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையின் நிலையும் மாறும். உன்னுடைய கவலைகளும் மாறும். உன்னுடைய சந்தோஷங்கள் முன்பு இருந்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். நீயே மறந்து விடுவாய் அனைத்தையும். நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். கவலைப்படாதே. உன்னுடைய நிலை மாறுவதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுகிறேன். தைரியமாக இரு. தளர்ந்து விடாதே. உன்னுடைய தளர்வான நடையானது உன்னை காட்டிக் கொடுத்துவிடும். தைரியமாக இரு. நிமிர்ந்து நட. உன்னுடைய செயலானது உன்னை நம்பும்படி நடந்து கொள். பிறகு மற்றவர்கள் நம்புவதை பார்த்து கொள்ளலாம். உன்னை முதலில் நீ நம்பிக்கையாக நடந்து கொள். உனக்கு தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும். தைரியமாக இரு. இந்த வாராகி துணையோடு தைரியமாக இரு. ஜெய் வாராகி.